அதாவது வந்து நம்மளுடைய விருப்பங்களை ஒரு கண்ணாடியை வச்சு நம்மளால் அடைய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். எல்லாமே எளிமையான டிப்ஸு தான் போட்டிருக்கேன். இதை தவிர அழகு குறிப்புகள் போட்டிருப்பேன், என்னோடய HERBAL PRODUCTS டீட்டெயில்ஸ் போட்டிருப்பேன். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை இதுவுமே உங்களுக்கு இந்த சேனலில் பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையுமே தீர்க்க முடியும். யாருமே வந்து இதை தீர்க்க முடியாது, அதை தீர்க்க முடியாது, இப்படியே இருந்துருமோ அப்படின்லாம் பயந்துட்டு தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்து பண்ணுங்கள். பரிகாரங்கள் எதுவும் சரியாக வரலைன்னா நான் வந்து உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். எனக்கு வந்து இப்போ ராசி நட்சத்திரம்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன பொருள் வந்து உங்களுக்கு செட் ஆகும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அதனால் எதுக்குமே பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து அம்மாவா சகோதரியாக யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு எல்லா டிப்ஸையுமே சொல்லியிருக்கேன். பார்த்து பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனை வந்து எதுவோ அதை தீர்க்கறதுக்கான வழியெல்லாம் அது காமிக்கும். பிரச்சனையை வந்து உடனே ஓவர் நைட்டு எல்லாமே தீந்துடாது. ஏன்னா நம்ம நிறையா பிரச்சனைகள் சேர்த்து வச்சுருப்போம். அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும். எப்போவுமே சிக்கல் இருந்ததுன்னா அதுலேருந்து விடுபடணுமே தவிர ஒரே நாளில் வந்து சிக்கலை வந்து இது பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் எதுக்குமே பயப்படாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் ஒரு நாளில் எந்த எப்போ டைம் இருக்கோ, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் பெரிய ரிச் பர்சனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்குமே வந்து நமக்கு அடுத்தது வந்து ஏதோ ஒரு ஆசை இருக்கும், ஒரு கோரிக்கை இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் அதனால் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு நாளையில் எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு கண்ணாடி, சின்ன கண்ணாடி எடுத்துக்கோங்க போதும். ஒரு கை அளவு இருக்கிற கண்ணாடி கூட எடுத்துக்கோங்க. அதை இப்படி உங்கள் முகத்துக்கு நேராக இப்படி வச்சுக்கோங்க. உங்கள் கண்ணால் அதில் இருக்கிற அங்கே எதிர்க்க இருக்கிற பிம்பத்தில் அந்த கண்ணாடியில் தெரிகிற இதில் வந்து நீங்கள் பார்க்கணும். உங்கள் ரெண்டு கண்ணும் அங்கே இருக்கிற ரெண்டு கண்ணையும் பார்க்கணும். பார்த்துட்டு இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நமக்கு வந்து அழகாக இல்லை அப்படின்னு சில பேருக்கு ஃபீலிங் இருக்கும். சில பேருக்கு வந்து நம்ம பணக்காரியாக இல்லைன்னு இருக்கும். சில பேருக்கு வந்து நகை நட்டெல்லாம் இல்லை, நம்ம கழுத்தெல்லாம் பாரு ஒரே ஒரு தாலி கயிறு தான் இருக்குன்னு இருக்கும். நம்ம லேடிஸ்க்கெலாம் அதான் இருக்கும். சில பேருக்கு வந்து நமக்கு வியாபாரம் நல்லா நடக்கலை, ஏன் ஏன் நடக்கலைன்னு இருக்கும். சில பேருக்கு வந்து எவ்வளோ பணம் வந்தாலும் நம்ம மூஞ்சி ஏன் வியாதி வந்த மாதிரி இருக்கும், அழுது வடியும், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? நீங்கள் என்னவா இருக்க விரும்புகிறீங்க? அதாவது வந்து இப்போ சரி ஓகே, நான் வந்து எனக்கு கழுத்தில் தாலி கயிறு தாங்க இருக்குது, எனக்கு நிறைய நகை வேணும் அப்படின்னு அப்படின்னு தோணும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டெய்லி வந்து ஒரு சின்ன மிரர் கண்ணாடி எடுத்துக்கோங்க. அதை உங்கள் முன்னாடி வச்சுட்டு அதில் நீங்கள் உங்களுடைய பிம்பத்தில் இருக்கிற கண்ணை பாருங்கள். ரெண்டு கண்ணையும் பாருங்கள். இந்த இங்கேருந்து நீங்கள் உங்களோட கண்ணால் அதில் இருக்கிற ரெண்டு கண்ணையும் பாருங்கள். பார்த்துட்டு என்னுடைய கழுத்து நிறைய நகை நகை இருக்குது, என்னுடைய கையில் நிறைய வளையல் போட்டிருக்கேன், என்னுடைய மூஞ்சி வந்து மகாலட்சுமி கடாட்சமாக இருக்குது, என்னுடைய இதில் வந்து காதில் வைரங்கள், அதாவது நீங்கள் என்ன வேணுமோ அதை நினைங்க. இல்லை வந்து உங்களுக்கு நான் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கேன், நான் வந்து நல்லா ஃபேமஸ் ஆகிட்டேன், நான் வந்து இவ்வளோ அச்சீவ் பண்ணிட்டேன், இவ்வளோ க்ரோஸ் டேர்ன் ஓவர் அச்சீவ் பண்ணிட்டேன், என்னோடய வியாபாரம் பயங்கரமாக இருக்குது, நான் இவ்வளோ மார்க் எடுத்துட்டேன். ஈவன் வந்து பசங்க சொல்லலாம், ஸ்டூடெண்ட்ஸ், நான் இவ்வளோ மார்க் எடுத்துட்டேன், நான் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டேன், எனக்கு எல்லாமே நடந்துட்டது. நடந்துட்டதா நீங்கள் உங்கள் கண்ணை பார்த்து பேசணும். கண்ணை பார்த்து நீங்கள் மனசுக்குள்ளேயும் பேசலாம், வெளியிலையும் பேசலாம். பேசிட்டு நீங்கள் என்ன டெய்லி இதே மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது வந்து ஒரு பெரிய மேஜிக்கல் சேஞ்சை ஏற்படுத்தும். உங்களுடைய உங்களை வந்து நீங்களே வந்து மெஸ்மெரிசம் பண்ணி உங்களை நீங்களே மாற்றுறீங்க. உங்களுடைய மைண்டோட இது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுடைய கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான வழியை நோக்கி போகும். நல்ல கோலாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த வழியை நோக்கி போகும். இது வந்து உங்களையே நீங்கள் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறது இதுதான். இது வந்து மிரர் மேஜிக்னு பேர். இதை வந்து நீங்கள் கண்ணாடியை வச்சுட்டு யார் வேணாலும் பண்ணலாம். ஒரு சின்ன பையன் கூட வந்து ஒரு மார்க் வாங்கணுன்னாக்கா படிக்கணும், படிக்காமலாம் மார்க் வாங்க முடியாது. அதுக்கு மேலே வந்து மார்க் வாங்கணும், ஒரு ஆம்பிஷன் இருக்கும், ஒரு எய்ம் இருக்கும், நான் டாக்டர் ஆகணும்னு இருக்கும், நான் வந்து டாக்டர் ஆகணும், நான் டாக்டர் ஆகிட்டேன், எனக்கு வந்து நிறையா மார்க் வந்தது, நிறைய நான் இது பண்ணியிருக்கேன், டாக்டர் ஆகிட்டு இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டேன், இப்போ நான் எனக்கு வியாபாரம் இவ்வளோ நல்லா நடக்கிறது, நான் இந்த மாதம் நூறு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணேன், அடுத்த மாதம் நூற்றம்பது கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் நான் பண் பண் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றையும் பாசிட்டிவாக நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி நீங்கள் உங்கள் கண்ணை நோக்கி சொல்லணும். இது வந்து நீங்கள் டெய்லி சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய கோரிக்கை நிறைவேறதுக்கான வழிமுறைகள் எல்லாம் அது காமிக்கும். அந்த வழியில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து சின்னவங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் அவங்கவுங்க கோரிக்கைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது செய்யலாம். சில பேருக்கு வந்து வெளிநாடு போய் சுற்றி பிரயாணம் செய்யணும்னு ஆசையாக இருக்கும், சில பேருக்கு வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசையாக இருக்கும். இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்கும். அந்த கனவுகளை வந்து நீங்கள் இந்த மிரர் மேஜிக் மூலமாக, அதாவது கண்ணாடி தாந்திரிகம், கண்ணாடிக்கு வந்து கண்ணாடி தண்ணி இதுக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கண்ணாடியை தூக்கி வந்து லாக்கரில் வச்சிங்கன்னா பணத்தை நோக்கி அது பணம் பல மடங்காக பெருகும்னு சொல்கிறது வந்து கண்ணாடியில் பார்த்து பெருகிறது இல்லை. கண்ணாடிக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்டிங் இது பவர் இருக்கிறது வந்து அது ப பணத்தை வந்து பெருக்கும், அதை வந்து நமக்கு அது காமிக்கும். அதெல்லாம் நீங்கள் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் நல்லா வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயங்களிலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு வந்து அப்டேட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டிப்ஸையும் அதில் போட்டிருக்கேன். எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். நம்பிக்கையோடு இருங்க. ஏதாவது உங்களுக்கு வேணும்னாக்கா என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Instagram, Facebook எல்லாத்துலேயுமே என்னோடய டிப்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் பார்த்துக்கலாம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா டிப்ஸ் இருக்கும். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும். பட் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள். எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து டிப்ஸு, உங்களுக்கு வந்து அன்னன்னைக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் மெசேஜஸ் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய பலனுக்காக தான். பார்த்து உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.